ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போடப்பட்ட வழக்கு இது.
கேஸு. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக வந்து ஆட்சிக்கு வந்து வந்துடுறாங்க. ஏறக்குறைய பல வழக்குகள் வந்து எம்எல்ஏ எம்பிக்கள் மேலே நிலுவையில் இருக்குது. அது எந்த இடத்துலையும் வந்து அடுத்த கட்டத்துக்கே நகராது. காரணம் என்னன்னா இவங்க யாருமே வந்து நீதிமன்றத்துக்கு வரமாட்டாங்க. மாண்புமிகு நீதிபதி வேல்முருகன் அவர்கள் நேற்று இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஒரு தீர்ப்பை வந்து வழங்குறாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, அப்பா பேர் வந்து சாரங்கபாணி. யாரோட அப்பா பேர்? மா சுப்பிரமணியம்னு. அவங்க மாமனார் பேர் வந்து சாரங்கபாணியை தவிர கண்ணன் இல்லை. அந்த ஒரு பாயிண்ட்டை கோட் பண்ணி இவங்க வந்து ஃபோர் டுவெண்ட்டி பதிவு பண்ணியிருக்காங்க. நிலம் அபகரித்தலுக்கு கீழே வந்து மோசடி வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ இவர் நீதிமன்றம் வராத பட்சத்தில் கோர்ட்டில் இருந்து நீங்கள் சம்மன் ரிசீவ் பண்ணுறீங்க. சம்மன் ரிசீவ் பண்ண பிறகு நீங்கள் வரலை. அப்போ அதிகாரமாக வந்து கோர்ட் யாருக்கு ஆர்டர் போடும்? போலீஸ்க்கு ஆர்டர் போடும். போலீஸ் யார் கட்டுப்பாட்டு கீழே இருக்குது
இது நீங்க சொல்ல வரதை பார்த்தா ஒவ்வொரு வழக்குகள் பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்றத புரிஞ்சுக்கலாமா?
பார்க்கலாம் நேரடியாக.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை Subscribe செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். வணக்கம். திமுகவினுடைய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிலம் முறைகேடு தொடர்பான ஒரு வழக்கு இன்ன வரையும் சிறப்பு நீதிமன்றத்தில் எம்எல்ஏ எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றங்களில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி அவர் வந்து ஆஜராகணும். ஏற்கனவே வந்து ஆஜராகாத நிலையில் இப்போது இந்த வழக்கு இருபத்தி மூணாம் தேதி நீங்கள் ஆஜராகணும், அப்படி ஆஜராகலைன்னா ஒரு குற்றச்சாட்டு உண்டா குற்றச்சாட்டு பதிவாக செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையாக அமைச்சரை நோக்கி நீதிமன்றம் சொல்லியிருக்கிறதா பார்க்க முடியுது. ma subramanian அவர்கள் மீதான இந்த வழக்கு என்ன, நீதிமன்றம் இந்த அளவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுப்பதற்கான காரணம் என்ன?
முதல்ல இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நில மோசடி வழக்காக தான் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. கிரைம் நம்பர் நானூற்றி எழுபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எஸ்பிசிஐடி வந்து சிபிசிஐடி வந்து இந்த வழக்கை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த வழக்கை வந்து எடுத்துக்கிறாங்க. என்னவா பதிவு பண்ணுறாங்கன்னா, டான்சிட்கோ வந்து இடத்த வந்து அலாட் பண்ணுறாங்க. யாருக்கு வந்து குறைவான காசுக்கு வந்து இந்த தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, லேபர்ஸ் காலனி, அவங்களுக்கு வந்து அந்த இடத்த வந்து அலாட் பண்ணுறாங்க. தொண்ணூத்தஞ்சில் வந்து எஸ்கே கண்ணன் என்ற ஒரு பேரில் வந்து அந்த அலாட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இவர் வந்து கவுன்சிலராக இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் திரும்பி கவுன்சிலராக இருக்கார். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று மேயராக இருக்காருங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் இவர் மேயர், ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து மேயராக தொடங்கும் போது இவங்க ஒய்ஃப் பேர் காஞ்சனா. காஞ்சனான்றவங்களை கூப்பிட்டு கண்ணன் அவங்க பொண்ணு தான் காஞ்சனான்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்து வேறொருத்தருக்கு அலாட் பண்ண வ இடத்த வந்து இவங்க பேரில் வந்து பதிவு பண்ணுறாங்க. இது தெரிஞ்சு ஒரிஜினல் ஓனர் கண்ணன் வந்து என்ன பண்ணுறாரு, அவங்களோட மருமகன் பார்த்திபன் வந்து இது வந்து எங்களோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்திபன் என்ன யாருன்னா அவருமே வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஏஐடிஎம்கேடோட பின்புலம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு தெரியல. வழக்காக பார்த்தீங்கன்னா இவங்க பேரில் இருக்க இடத்த வந்து இவங்க நிலம் அபகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. வழக்கு பதிவு பண்ணி ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாச்சு. இது வரைக்கும் வந்து வழக்கு வந்து விசாரணைக்கு வரல. ஒரு வழக்கு விசாரணை நடக்கும் போது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வந்து கோர்ட்டுக்கு வரணும். சார்ஜ் ஷீட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பெறணும்.
எந்த கா எந்த வருஷத்தில் இது போடப்படுது கேஸு?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போடப்பட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக வந்து ஆட்சிக்கு வந்து வந்துடுறாங்க.
ம்
ஏறக்குறைய பல வழக்குகள் வந்து எம்எல்ஏ எம்பிகள் மேலே நிலுவையில் இருக்குது. அது எந்த இடத்துலையும் வந்து அடுத்த கட்டத்துக்கே நகராது. காரணம் என்னன்னா இவங்க யாருமே வந்து நீதிமன்றத்துக்கு வரமாட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டப்பட்ட வழக்கு வந்து இது வரைக்கும் வந்து வழக்கு விசாரணைக்கே வராதனால இவங்க வந்து ஸ்குவாஷ் போகிறாங்க. ஒரு வழக்கை ரத்து செய்யணும், ஏன்னா வந்து சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை ஏற்கனவே வந்து தாக்கல் செஞ்ச பிறகு இந்த வழக்கை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து போகிறாங்க. உயர்நீதிமன்றம் இதை வழக்கை தீர ஆராய்ஞ்சி மாண்புமிகு நீதிபதி வேல்முருகன் அவர்கள் நேற்று இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஒரு தீர்ப்பை வந்து வழங்குறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல இருந்து இதை வந்து எடுத்து பார்த்தாச்சு. தொண்ணூத்தஞ்சில் எஸ்கே கண்ணன் பேரில் இருக்குது. அதன் பிறகு வந்து உங்கள் பேரில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் நீங்கள் வந்து பதிவு பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க. அந்த டாக்குமெண்ட்ஸில் இவங்க இவங்களோட அப்பா பேர் வந்து சாரங்கபாணி. யாரோட அப்பா பேர்? மா சுப்பிரமணியம்னு அவங்க மாமனார் பேர் வந்து சாரங்கபாணியை தவிர கண்ணன் இல்லை. அந்த ஒரு பாயிண்ட்டை கோட் பண்ணி இந்த வழக்குக்கு முகாந்திரம் இருக்குது, இதை நீங்கள் வந்து மேற்கொண்டு வழக்கு விசாரணைக்கு ட்ரையல் கோர்ட் வந்து எடுத்தாகணும், இமீடியட்டாக வந்து முடிச்சாகணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இவங்க வழக்கு விசாரணைக்கு ஆஜராகலை அப்படின்னா அவங்க வந்து குற்ற குற்றச்சாட்டை வந்து அவங்களே எடுத்து நடத்துக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. இவங்க வந்து ஃபோர் டுவெண்ட்டி பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் ம்
நிலம் அபகரித்தலுக்கு கீழே வந்து மோசடி வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாத இவர் வந்து இப்போ கரப்ஷன் ஆக்டை வந்து இது கீழே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
அப்போ இவர் நீதிமன்றம் வராத பட்சத்தில் வழக்கு நீதிமன்றம் அதனோட வேலையை வந்து செய்யும்.
இல்லை, இப்போ நில மோசடி வழக்கு இப்போ குற்றப்பத்திரிகை ஏற்கனவே தாக்கல் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்கல்ல.
பண்ணிட்டாங்க.
இப்போ குற்றப்பத்திரிகையில் என்ன இந்த இந்த வழக்குக்கான முகாந்திரமாக என்ன சொல்லப்படுது?
முகாந்திரமாகனா கண்ணனோட மகளே வந்து இவங்க கிடையாதுன்றது தான். கண்ணன் அலாட்மெண்ட் பண்ணுறாங்க, போலியான டாக்குமெண்ட்டை கொடுத்து வழக்கை வந்து இவங்க இவங்க பேரில் பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
வழக்கோட தன்மையே அதுதான். இவங்க கொடுத்த எந்த பத கண்ணன் என்றோட பொண்ணுன்னு சொல்லிட்டு லீகலாக சர்டிஃபிகேட்ல கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரிஜினலாக பார்த்தா இவங்க அப்பா பேர் வந்து சாரங்கபாணி. இதுதான் வழக்கோட தன்மை.
ம்
அப்போ அந்த ஒரு பாயிண்ட் இது பண்ணிட்டு இதில் ஃபோர்ஜரி வந்து மேட் அவுட் ஆயிருக்கு, சீட்டிங் மேட் அவுட் ஆயிருக்கு.
ம்
இவங்க அதிகார துஷ்பிரயோகத்தை யூஸ் பண்ணி இவங்க வந்து அந்த இடத்துல வந்து ஆக்கிரமிச்சு இவங்க கட்டியிருக்காங்க. இதை வந்து டான்சிட்கோவும் வந்து அவங்களோட அஃபிடேவிட்டில் திருப்பி கொடுத்துருக்காங்க.
ம்
அவங்க கொடுத்த ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரேஷன் கார்டு ஜெராக்ஸில் கண்ணன் என்ற பேர் தான் இருக்குது. ஆனால் ஒரிஜினலாக லீகலாக சர்டிஃபிகேட்டில் வந்து அவங்க அப்பா பேர் கண்ணன் இல்லைன்றதை வந்து தெளிவாக வந்து நீதிமன்றம் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம். சரி, இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ விசாரணை நடத்தப்படலை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது, விசாரணை நடத்தப்படலை அப்படின்னு இருக்கும்போது இப்போ நீதிமன்றம் வந்து இந்த எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இப்போது விசாரணை வந்து இப்போது ஒரு வேளை இருபத்தி மூணாம் தேதி ஆஜர் ஆகிறாரு அல்லது ஆஜராகலை அப்படின்னா என்ன நடக்கும் அதுக்கடுத்து?
விசாரணை நடந்துட்டு தான் இருக்கும். இது ட்ரையல் கோர்ட்டில் வந்து விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரலன்னா நீங்கள் வந்து எக்ஸம்ஷன் போடலாம். நான் வந்து வர முடியலை மெடிக்கல் காரணங்களுக்காக. சாதாரண ஒரு ஆட்களே வந்து த்ரீ செவன்டீன் பெட்டிஷன் போட்டு நான் இன்றைக்கி வந்து வழக்கில் வந்து நான் வர முடியாது, எனக்கு மருத்துவ காரணங்கள் இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க ஆளுங்க வந்து அதை த கடத்தலாம். ஆனால் நீதிமன்றம் வந்து இதில் தலையிட்டதுனால நிச்சயமாக வந்து வழக்கு விசாரணைக்கு அவங்க ஆஜராகி தான் ஆகணும். அதன் பிறகு வழக்கு நடக்கும்.
ம். ம்.
ஏற்கனவே வந்து ஆறு வருஷம் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு ஆறு வருஷம் வந்து நடக்கலை. இப்போ அதுக்கப்புறம் குற்றப்பத்திரிகை ட்ரையல் கோர்ட்டுக்கு வந்து வாய்தா போட்டு அவங்க வந்து வழக்கை வந்து நடத்துவாங்க.
இல்லை, ஒரு அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இவங்க மாதிரியான வழக்குகள்லாம் ரொம்ப நீண்ட காலம் எடுப்பதற்கு என்ன காரணமாக இருக்குது? அதுக்கு விசாரணைக்கு சம்மந்தப்பட்டவங்க வரது இல்லையா? இல்லை எதுனா என்ன காரணங்களா இருக்கும்?
அதிகார தலையீடு தான்.
ம்.
அதிகார தலையீடு முழுக்க முழுக்க வந்து அதிகார தலையீடு தான்.
ம்.
இப்போ யார் இவங்களை கூப்பிடணும் போயிட்டு? ஒரு அமைச்சரை வந்து நீங்கள் விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டு கூப்பிடுது. கோர்ட்டில் இருந்து நீங்கள் சம்மன் ரிசீவ் பண்ணுறீங்க. சம்மன் ரிசீவ் பண்ண பிறகு நீங்கள் வரலை. அப்போ அதிகாரமாக வந்து கோர்ட் யாருக்கு ஆர்டர் போடும்?
ம்.
போலீஸ்க்கு ஆர்டர் போடும். போலீஸ் யார் கட்டுப்பாட்டு கீழே இருக்குது?
ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டு கீழே இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கீழே இருக்க ஒரு காவலர் நேரடியாக போயிட்டு கரண்ட்டில் இருக்க ஒரு மினிஸ்டர் கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து விசாரணைக்கு வந்து கூப்பிட முடியுங்களா? விட்டுருவாங்களா?
ம். ம். இல்லை, என்ன ஒரு பார்வை வைக்கப்படுதுன்னா, திமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள், ஏற்கனவே ஆனந்த் வெங்கடேசன் அவர்களுடைய பெஞ்சில் வந்த கே கே எஸ்ஆர் இருக்கட்டும், இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், எம்ஆர்கே பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், தொடர்ந்து திமுக சார்ந்த அமைச்சர்கள் சார்ந்த வழக்குகள் மட்டுமே இந்த மாதிரியான விசாரணைக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுதுங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல நீதிபதிகள் எப்படி தேர்வு பண்ணுறாங்கன்றது மக்களுக்கு தெரியும்.
ம்.
கீழ் நீதிமன்றம் இருக்குங்களா, கீழ் நீதிமன்றங்கள், ட்ரையல் கோர்ட்ஸ், மேஜிஸ்ட்ரேட்ஸ், இவங்க எல்லாமே தேர்வு எழுதி எக்ஸாம் தேர்வு எழுதி அதில் பாஸ் ஆகிட்டு அப்படி வந்து நேரடியாக வந்து வராங்க. கீழே இருக்க நீதிமன்றங்கள் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ஸ் வரைக்கும். உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எப்படி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு சதவீதம் பார்லேருந்து வருவாங்க. சரிங்களா? எந்த அட்வொகேட் வந்து ஸ்டாண்டிங் கவுன்சிலாக இருக்காங்களோ, எந்த அட்வொகேட் அதிகமான வழக்குகளை வாதாடி இருக்காங்களோ, அவங்களோட தனித்தன்மை, அவங்களோட வாத திறமை, இதெல்லாம் வச்சு அறுபத்தாறு சதவீதம் அட்வொகேட்டாக இருக்கவங்க, வழக்கறிஞர்களாக இருக்கிறவங்க வந்து நீதிபதிகளாக ஆகிறதுக்கானது கொலிஜியம் வந்து முடிவு பண்ணுதுங்க. மீதி முப்பத்தி மூன்று சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா இந்த சீனியாரிட்டி லெவலில் மேஜிஸ்ட்ரேட்ஸாக இருந்தால் ஐம்பத்தெட்டு வயசு தாண்டி இருக்கும் இல்லைங்களா, அவங்கள உயர் நீதிமன்றத்துக்கு வந்து கூப்பிட்டுப்பாங்க. இப்போ மேஜிஸ்ட்ரேட்டாக தேர்வானவங்க அதிகபட்சமாக வந்து பிடிஜேக ஆகலாம், பிரின்சிபல் ஜட்ஜ், ஒரு மாவட்டத்தோட தலைமை நீதிபதியாக இருப்பாங்க.
ம்.
அவங்கள முப்பத்தி மூன்று சதவீதம் மட்டும்தான் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு வராங்க. மீதி அறுபத்தாறு சதவீதம் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களே தான் வந்து ஆவாங்க. அவங்களுக்கு தேர்வு முறை எதுவுமே கிடையாது. அங்கே இருக்க கொலீஜியம் தேர்வு பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு அனுப்புவாங்க? சிஎம்க்கு அனுப்புவாங்க. சிஎம் கவர்னருக்கு அனுப்புவார். சேம் டைம் வந்து இந்த ரெண்டு இதுவும் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதிக்கிட்டும் போகும், பிரசிடென்ட்டுக்கிட்டையும் போகும். அங்கேருந்து தேர்வாகி தான் வந்து இங்கே வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இங்கே வராங்க. இப்போ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, இந்த அரசு யாரை தேர்வு பண்ணும்?
தனக்கு வேண்டிய
நீதிமன்றங்கள் வந்து அரசுக்கு அப்பாற்பட்டவை, தனி தனி அமைப்பு. ஆனால் தேர்வு செய்கிற இடத்துல யார் இருக்கா?
ம்.
ஐபி ரிப்போர்ட் கொடுக்கணும். ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி தேர்வாகிறாருன்னா அவருக்கு வந்து ஐபி ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணணும். இவர் மேலே எந்த குற்ற வழக்கும் கிடையாது, இவர் வந்து நேர்மையானவர், இந்த ஐபி ரிப்போர்ட் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டு, ஆனால் தேர்வு செய்யக்கூடிய இடத்துல யார் இருக்காங்கன்னா அரசு தான் வந்து இருக்கு. அப்போ அரசு யாருக்கு ஆதரவான நீதிபதிகளை தேர்வு செய்யும்?
ம். ம்.
அப்போது இங்கே உங்களோட கேள்விக்கு இப்போ வரேன். இந்த நேரத்தில் வந்து இது வந்து டேக் ஆஃப் ஆகுது, இந்த நேரத்தில் வந்து இமீடியட்டாக வந்து அடுத்து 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 அந்த அமைச்சர்கள் மேலே வந்து வழக்குகள் நடக்குதுன்னா மத்தியில் யார் இருக்கா?
ம்.
அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. அப்போ இங்கே இருக்க தளபதிகளெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க மேலே அது வழக்கு நடந்து அவங்க விடுதலை ஆகிற வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அவங்க மேலே குற்றச்சாட்டு இருக்குது, வழக்கு நடக்கும்.
ம்.
அது எத்தனை வருஷம் நடக்கும், இவங்க போய் அங்கே என்ன பேசுவாங்க, அவங்க இங்கே என்ன பேசுவாங்கலாம் தெரியாது. வழக்கு நடக்கும், வழக்கு நடந்து விடுதலை ஆகும்போது பார்க்கலாம்.
இல்லை, இது நீங்கள் சொல்ல வரதை பார்த்தா ஒவ்வொரு வழக்குகளுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்றத புரிஞ்சுக்கலாமா?
நேரடியாக எல்லாரையும் சொல்ல முடியாது.
ம்.
சில நீதிபதிகள், மாண்புமிகு நீதிபதிகள் வந்து இப்போ மனிதத்தன்மை சார்ந்து இருக்கலாம், சிலர்கள் வந்து அரசு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம்.
ம்.
இப்போ வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி வீட்டில் வந்து ஒரு பணக்கட்டு குவியல் எடுத்தாங்க, இது வரைக்கும் எஃப்ஐஆரே போடலையே.
ம். ம்.
அவர் தூக்கி திரும்பி அலகாபாத்துக்கு போடுறாங்க. அலகாபாத் பெஞ்ச் என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து இங்கே வரக்கூடாது, என்ன குப்பை தொட்டியான்னு கேட்டு அவர் வந்து இது பண்ணுறாங்க. காத்திருப்போர் பட்டியலில் இருக்காங்க. ஆனால் இதுவே ஒரு தனிநபர் மேலேயோ இல்லைன்னா வந்து அரசு ஊழியர் மேலேயோ பணம் அவ்வளோ குவியல் இருந்தால் அடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க?
ம்.
சரிதானே?
ம்.
இது பின்னாடி எல்லாமே அரசியல் தான். அரசியல் தான் இதை தீர்மானிக்குது. யார் வரணும், யார் வரக்கூடாது, யார் தேவை, யார் தேவையில்லை, இது எல்லாத்தையும் வந்து அரசு தான் வந்து முடிவு பண்ணும்.
ம். ம்.
நீதிபதிகள் அவங்ககிட்ட வழக்கு வந்துடுச்சு, வழக்குக்கு வந்து சட்டத்தில் என்ன இருக்கோ அது பிரகாரம் அவங்க நடக்கலாம். ஆனால் அதுக்குள்ள பல ஓட்டைகள் இருக்குது, அதை இவங்க பூந்து வெளியே வந்துட முடியும்.
ம். இப்போ இன்னொன்றுனா, திமுகவுடைய அமைச்சர்களில் ஏற்கனவே பொன்முடி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகி அந்த அமைச்சர் பதவி பதவி பறிக்கப்பட்டிருக்குது. அதில் அவரே ராஜினாமா செய்தார். அதே போல் செந்தில் பாலாஜி இந்த மாதிரி நடக்குது. இது மாதிரி அமைச்சர்கள் பட்டியலில் இப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்க சில டார்கெட்கள்லாம் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம மா சுப்பிரமணியத்தை பார்க்குறதா?
இதுவும் ஒரு வழக்கு, அதோட தொடர்ச்சியாகவும் பார்த்துக்கலாம். ஏன்னா ஆறு வருஷம் வந்து நிலுவையில் இருந்த ஒரு வழக்கு வந்து இப்போ தேர்தல் நெருங்க நேரத்தில் வந்து வேகம் எடுக்குதுன்னும் போது அரசியல் காரணம் தான், அரசியல் அழுத்தம் தான்.
ம். ம். இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் இப்போது தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் தொடர்ந்து பேசப்படுதுன்னா, முதலமைச்சர் சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி தொடரும் அப்படின்றாங்க. ஆனால் இந்த ஆட்சியை பற்றி பல நல்ல விஷயங்கள் பலவற்றை சொன்னாலும் இந்த ஆட்சிக்கு ரொம்ப சவாலாக எதிர்க்கட்சிகளுடைய பிரதானமான குற்றச்சாட்டு, நாளுக்கு நாள் இங்கே படுகொலைகள் நடந்துகிட்ருக்கு, ஒவ்வொரு மாதமும் நடந்துகிட்ருக்கு. இந்த மே மாதம் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு அப்படின்றாங்க. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கினுடைய நிலை எப்படி இருக்கு?
இந்த படுகொலைகள் நீங்கள் பார்க்கும்போது தனிநபர் மோட்டிவேஷ்னல் மர்டர்ஸ் இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கும் எனக்கும் நேரடி தொடர்பு, நேரடி பகை, இதன் மூலியமா நடக்கிற மர்டர்ஸை நீங்கள் வந்து கண்டு ஒன்றுமே தடுக்கவே முடியாது. காரணம் என்னென்னா, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு போலீஸ் இருக்காங்க. இங்கே மொத்த போலீஸோட ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர். நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம்? ஏறக்குறைய எட்டு கோடி பேர் இருக்கோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு போலீஸ் தான் இங்கே ஸ்ட்ரென்த்து. ஆர்கனைஸ்டு கிரைம் இருக்கு இல்லையா? ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட், ஓசி யூனிட்னு சொல்லிட்டு போலீஸில் ஒன்று இருக்காங்க. அவங்க வந்து இந்த ஆர்கனைஸ்டு கிரிமினல்ஸ் எல்லாத்தையுமே வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த லேபிளாக இருக்கிற ரவுடிகள், இங்கே வந்து ஆதிக்கம் பண்ணுற ரவுடிகள், இந்த ரவுடிகள் இருக்காங்களா, இவங்களால ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற விஷயத்துல வந்து நம்ம பார்க்கணும். இது வந்து பொதுவாக நீங்கள் பார்க்கும்போது சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கானா, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, ஆமாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரே ஒரு போலீஸ்ன்னும் போது நம்ம வந்து இங்கே எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஒன்று போலீஸ் ஸ்ட்ரென்த்தை வந்து நீங்கள் அதிகப்படுத்தணும். இல்லை இந்த எமோஷனல் மர்டர்ஸ் ஏன் நடக்குதுன்றதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு எமோஷனல் மர்டர்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ஆகிருக்கும்.
ம்.
உனக்கும் எனக்கும் வாய்க்கா தகராறு, உனக்கும் எனக்கும் நில பிரச்சனை, உனக்கும் எனக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் போது ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட், ஏதோ ஒரு விஷயம் வந்து, ஏன்னா போலீஸுங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஷன் கிடையாது. போலீஸுக்கு பின்னாடி பல அமைப்புகள் இருக்குது. அவங்க வந்து தரோவாக வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. எங்கே சென்சேஷனல் பிரச்சனை எங்கே இருக்குது, எங்கே ஜாதி பிரச்சனை எங்கே இருக்குது, இங்கே ப பகை மூலமா இந்த இடத்துல வந்து பிரச்சனை வருமான்ற விஷயம்லாம் வந்து உளவுத்துறை வந்து அனுப்பிட்டே தான் இருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி நடக்கும் பட்சத்தில் உரிய நடவடிக்கைகள் குறித்த நேரத்தில் எடுத்திருந்தா இந்த பிரச்சனை எதுவுமே வந்து வராது. இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை நாற்பது கொலைகள் நடந்திருக்குன்றீங்களா?
ம்.
இந்த நாற்பது கொலைகள்ல எத்தனை கொலைகள் வந்து பொதுமக்கள் மேல இல்லாம கிரிமினல்ஸால பொதுமக்களுக்கான பாதிப்பு, இதை நம்ம வந்து பட்டியலிடணும்.
ம்.
இப்போ ஒரு ரவுடி வந்து பொதுமக்களை வந்து தாக்கி பணம் பறிச்சுட்டு போயிட்டான், ஒரு ரவுடி வந்து செயின் ஸ்நாச்சிங் ஏறக்குறைய குறைச்சிட்டாங்க. செயின் ஸ்நாச்சிங் இல்லை இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து இன்டர்ஃபியர் பண்ணி செயின் ஸ்நாச்சிங் வந்து மேக்சிமம் வந்து குறைச்சிட்டாங்க.
ம். ம்.
மற்ற இடத்துலயே வந்து
இல்லை, சட்ட ஒழுங்குங்கிறது ரெண்டா பார்க்கணும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், ரெண்டாக தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
சட்ட ஒழுங்குன்றது என்னன்னா, ஒரு தனிநபர் அவன் வந்து ஒரு பெரிய ரவுடி, அந்த ரவுடி வந்து ரோட்டில் இருக்க கடையெல்லாம் நீ காசு கொடு, நீ காசு கொடுத்தா தான் நான் கடை வைக்க விடுவேன், இல்லை நான் நினச்சாதான் நீங்கள் கடை வைக்கணுங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று தனிநபர் இப்போ ரெண்டு வீட்டுக்கு பக்கத்து வீடு பக்கத்து வீடு சண்டை, அவங்க ரெண்டும் எமோஷனலாக ஒரு மர்டர் பண்ணிடுறாங்க. அது நீங்கள் சட்ட ஒழுங்கு விஷயத்துக்கு கீழே வராதுல்ல. அது எமோஷனல் மர்டர்ஸ் எப்படி உங்களுக்கு வரும்?
ம்.
ப்ரீ பிளான்டு மர்டர்ஸ் நீங்கள் சட்ட ஒழுங்கு கீழே நடத்தலாம்.
ம். இல்லை, இப்போ இப்போ நடக்கக்கூடிய படுகொலைகள் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து, இப்போது நேற்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்போது ஒரு ஐந்து கொலைகளை பட்டியலிடுறாரு. இந்த மாதிரி புதுக்கோட்டையில் ஒரு பாஜக பெண் நிர்வாகி வெட்டப்படுறாங்க, பக்கத்தில் ஒரு ஊர், அதே பட்டுக்கோட்டை பக்கத்தில் ஒரு ஊரில் வந்து ஒரு சாதிய கலவரம் நடக்குது, அதே போல் இன்னொரு இடத்துல ஒரு சிறுவர் வந்து வெட்டப்படுறாரு. இதெல்லாம் சேர்த்து அவர் வந்து ஒரு நாலு நாலூறு நாளும் தினமும் ஒரு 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 படு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு.
இல்லை, நீங்கள் நீங்கள் பட்டியலிடுற இந்த விஷயம் எல்லாமே வந்து கண்டனத்திற்குரியது தான். இதில் வந்து போலீஸோட தோல்வி இருக்குது, நிர்வாக தோல்வி வந்து நீங்கள் ஒத்துக்கணும்.
ம்.
இந்த தோல்வி எல்லாமே நிர்வாக தோல்வி தான். அந்த பாஜக பிரமுகர் வெட்டி கொலை வெட்டி படுகொலை செய்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து ஏற்கனவே வந்து கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. அந்த விஷயம் ஏற்கனவே பிரச்சனைக்குரிய நபர் தான்.
ம்.
ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறது வந்து நிச்சயமாக வந்து காவல்துறைக்கு வந்து தெரியும். அது கோட்டை விட்டுருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இந்த சிறுவனை தாக்கப்படுற விஷயம் இதெல்லாமே அந்த இடத்துல வந்து கம்யூனிட்டி சென்சேஷனல் இருக்க ஏரியா, அது எல்லாமே வந்து நேரடியாக போயிட்டு இவங்க வந்து பண்ணியிருக்கணும். அதையும் வந்து தவற விடுறாங்க.
ம்.
அதெல்லாமே வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம். அதில் வந்து காவல்துறை கோட்டை விடுறாங்க, நிர்வாகம் சீர்கேடு தான் அதில்.
இல்லை, ஆனால் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சட்ட ஒழுங்குங்கிறது மிக மோசமான நிலை இருக்கு. இவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே இருக்கா?
எதிர்கட்சி தலைவராக என்னங்க வேலை? அதுதானே வேலை.
ம்.
எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு எது என்ன வேலை இருக்கு?
ம்.
சொல்லி தானே ஆகணும். வேற அது இல்லாமல் இல்லை இல்லை ஸ்டாலின் ஆட்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, பாலாரம் தேனாரம் ஓடுதுன்னு அவர் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
இவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதுதான் பண்ணுவாங்க. இவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸ்டாலின் அதுதான் சொல்லியிருப்பாருங்க.
ம்.
இவங்களுக்கு அதுதான் வேலை. இவங்க வரும்போது அவங்க சொல்லுவாங்க, அவங்க வரும்போது இவங்க சொல்லுவாங்க. இதுதான் வேலை. சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்றது நான் சொல்றது தான். ரெண்டு விஷயமா நீங்கள் பிரிச்சுக்கணும்.
ம்.
ஆர்கனைஸ்டு கிரிமினல்ஸ் பண்ற குற்றங்கள் அதிகரிச்சிருக்கா, இல்லை எமோஷனல் மர்டர்ஸ் அதிகரிச்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணுங்க. அப்படி ஆர்கனைஸ் கிரிமினல்ஸ் பண்ற குற்றங்கள் அதிகரிச்சிருந்தா அது வந்து காவல்துறையோட தோல்வி.
ம். இல்லை, இங்கே அந்த மாதிரியான குற்றங்கள் அதிகரிச்சிருக்குதா? ஆர்கனைஸ்டு கிரிமினல்ஸுடைய குற்றங்கள் அந்த மாதிரி இது இப்போ அதிகரிச்சிருக்குதா?
நிறைய குறைஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். நம்ம நேரடியாக பார்க்குறவங்க நிறைய அந்த ஆர்கனைஸ், ஏன்னா தமிழ்நாட்டு சென்னையில் வந்து ஒரே ஒரு ரவுடி கூட கிடையாது.
ம்.
எல்லா ரவுடியும் வந்து துரத்தி விட்டாச்சுங்க. யாருமே தமிழ்நாட்டில் கிடையாது, சென்னையில் கிடையாது. சென்னை கிளீன் சென்னையாக தான் இப்போக்கி நம்ம நேரடியாக வந்து பார்க்கறதுனால நமக்கு தெரிகிற விஷயம். ஒரு ரவுடி சோ கால்டு வந்து ரொம்ப பேர் எடுத்த ரவுடி, பிரபலமான ரவுடிலான்றாங்களே, அவங்க யாருமே வந்து சென்னை உள்ள கிடையாது.
ம். ம்.
காவல்துறை கடுமையான நெருக்கடியை கொடுத்து அவங்க எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு தான் இருக்காங்க. இங்கே யாருமே வந்து அவங்களால எதுவுமே வந்து பண்ண முடியாது. அந்த மாதிரி ஆர்கனைஸ்டு கிரைம் நடக்குது காவல்துறை மூலியமா வந்து காவல்துறையோட கூட்டோட நடக்குதுன்னா நம்ம வந்து ஏதாவது இருக்கிறத சொல்லலாம்.
ம்.
அப்படி இல்லையே இப்போ ஆர்கனைஸ்டு கிரிமினல்ஸ் வந்து யாரும் இல்லை.
ம்.
ஏன்னா இதே பிஜேபியில் வந்து எல் முருகனும் அண்ணாமலையும் வந்து மாநில தலைவராகும் போது கிரிமினல்ஸாக கூப்பிட்டு இவங்க வந்து பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க.
ம்.
நிறைய பேர் லிஸ்ட் அவுட் பண்ண முடியுங்க. எவ்வளோ கிரிமினல்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட்டே பண்ண முடியும். அவ்வளோ பேரை வந்து இவங்க கூப்பிட்டு வந்து பதவி பொறுப்பு எல்லாமே வந்து கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த சூழ்நிலை இல்லை. ஏறக்குறைய எல்லா கிரிமினல்ஸும் வந்து வாஷ் அவுட். ஒன்று ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க, இல்லை காவல்துறை கிட்ட வந்து சரண்டர் கடிதம் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. காவல்துறை இங்கே வந்து ரொம்ப நெருக்கடி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நஞ்ச நெருக்கடி இல்லைனால கடுமையான நெருக்கடியை வந்து கொடுத்துருக்காங்க.
ம். இப்போ கூட மூணு பேருக்கு போட்டது நெற்குன்றம் சூர்யா, ராக்கெட் ராஜா.
ஆ நெற்குன்றம் சூர்யாவிலேருந்து அந்த ராக்கெட் ராஜா, அதன் பிறகு லெனின்னு சொல்லிட்டு மூணு பேரை வந்து சென்னை சென்னை உள்ளே நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. காவல்துறை வந்து சிறப்பாக, ரொம்ப சிறப்பானா தெரியாது, ஆனால் வந்து ரவுடிக்கல் so called organised crime unit வந்து சிறப்பாக செயல்பட்டு இங்கே வந்து அந்த பிரச்சனையை வந்து தடுத்துருக்காங்க. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அவங்க நெருக்கடி கொடுத்துருக்காங்க, வேற வழி கிடையாது.
ம்.
அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு போலீஸ் போது அவங்களால வேற என்ன பண்ண முடியுங்க? அவங்க கிட்ட இருக்க ஃபோர்ஸை வச்சு எவ்வளோ டிஃபெண்ட் பண்ண முடியுமோ அதான் பண்ண முடியும்.
ம்.
ஆனால் என்னன்னா ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து கண்ட்ரோல்டு வந்துருக்கு.
ம்.
ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் வந்து நடக்குது. ஏன்னா இங்கே லாஸ்ட்டாக செயின் ஸ்நாச்சிங் எப்போ பார்த்தீங்கன்னு பாருங்க, சங்கிலி பறிப்பு வந்து ஆ அது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்திருந்தது விஷயங்களை வந்து குறைச்சிருக்காங்க.
ம். இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. அந்த ஒரு இது பிடிக்கப்பட்டாங்க. ம்.
க அவ்வளோதாங்க காவல்துறையால் பண்ண முடியும், வேறு எதுவுமே பண்ண முடியாதுங்க. அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒருத்தனை அப்புறம் பின்னாடியே போயிட்டு மானிட்டர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தெல்லாம் எதுவுமே கிடையாது, அந்த அளவுக்கு சிஸ்டமும் கிடையாது.
ம்.
என்ன தான் நீங்கள் ஜெயிலில் போட்டாலும் வேறு என்ன பண்ணுறது?
ம்.
நைன்டி டேஸ் மேண்டேட்டரி பெயிலில் நீங்கள் வெளியே வந்து தானே ஆகும்.
ம்.
வழக்கு நடக்கும். இப்போ ஒரு வழக்கு சாதாரணமாக நடக்காதுங்க.
ம்.
நீங்கள் என் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா அதன் பிறகு பெரிய வேலை வந்து அக்யூஸ்டு கிடையாது, காவல்துறைக்கு தான்.
ம்.
அவங்க அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணாங்க, எவிடன்ஸு கூப்பிட்டு வரணும், ஒரு ஒரு வாட்டியும் கோர்ட்டுக்கு வரணும், ட்ரையல் முழுக்க வந்து எந்த ஐஓ வந்தாங்களோ அவங்க வரணுங்க. ஒரு வேளை வந்து வெட்டி இருந்தாங்கன்னா அந்த டாக்டரை கூட்டின்னு வரணும், மகசர் ரிப்போர்ட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துன்னு வந்து நீங்கள் கொடுக்கணுங்க, சீஸ் பண்ண பொருளை கொடுக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால நான் வழக்கு தாமதமாகிறது வந்து குற்றவாளிகளுக்கு வந்து ஒரு அனுகூலமாக இருக்குது.
Taste Daily. Taste the Daily.